ஹாய் வணக்கம். உங்கள் ஆனந்த கண்மணி. ananda novel geetham சேனலை கேட்குறவங்க எல்லோரும் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க, லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். வாங்க நாம் இப்போ கதை கேட்க போகலாமா? சுபலதாவின் இரவும் விடியவில்லை பொழுதும் போகவில்லை, அத்தியாயம் எட்டு. இதுவும் ஒரு ட்ரிக்கு தான். நான் தான் தப்பு செஞ்சேன்ற மாதிரி வாயை மூடிக்கிட்டு போனால் மருமகளை நேரடியாக திட்ட முடியாத ஆத்திரத்தை சேர்த்து வச்சு அம்மா திட்டிக்கிட்டே இருக்கும். மேற்கொண்டு அண்ணி நர்மதா எழுந்து வந்த பிறகு, என்ன ஓவராக தான் ஜாட பேசுறீங்க, உங்கள் மகனோட வவுசுக்கு நான் இருந்து வாழ்கிறதே பெரிய விஷயம், என்னை பாராட்டாமல் இப்படி குறை சொன்னால் என்ன அர்த்தம் என்று மாமியாரிடம் எகுறுவாள். ஆமாம், நீ பொல்லாத சீமை சிரிக்கி சித்திராங்கி, உன்னை கட்டினதுக்கு நாங்கள் உங்களை பாராட்டணுமாக்கும். ஓஹோ, அம்புடு தொலைவு ஆகி போச்சோ? உங்கள் மகனுக்கு சீமை சிரிக்கி கேட்குதா? ஒழுங்காக ஒரு வேலைக்கு போகிறது இல்லை, ரெண்டு காசு கொண்டு வந்து பொண்டாட்டி கையில் கொடுக்கறது இல்லை, நடு ராத்திரிக்கு குடிச்சிட்டு வர்ற ஆளுக்கு நான் கஞ்சி ஊற்றணுமா? நல்லா இருக்கே நியாயம். ஏண்டி யாரோ தெரியாதவ கிட்ட பேசுகிற மாதிரி பேசுகிற? என் மகனோட கல்யாணத்துக்கு முன்னாடி ஜோடி போட்டுக்கிட்டு சினிமா கொட்டகைக்கு போகும்போது என் மகன் குடிச்சு தான் இருந்தேன். இவ்வளவு ரோசம் இருக்கிறவ அன்னைக்கே இவன் குடிகாரன் எனக்கு வேண்டாம் அப்படி என் ஆத்தா கொண்டு வந்த வரிசையாக நிற்கிற மாப்பிள்ளையில் உன்னை நான் கட்டிக்கிறேன்னு சொல்லியிருக்க வேண்டியது தானேடி. என் மகன் குடிகாரன்னு தெரிஞ்சுதானே ஆத்தாளும் மகனும் அவனை மயக்கி கட்டினா இவளைத்தான் கட்டுவேன்னு சொல்ல வச்சீங்க. செஞ்சது தப்பு இல்லை. ஏன் என்ன பாரு, நீ பண்ணுற அத்தனை அக்கிரமத்தையும் பார்த்துக்கிட்டு ஏன் பேசாமல் போகிறேன்? கொண்டு வந்து வச்சுட்டு குளம் பேசக்கூடாதுன்னு பெரியவங்க சொல்லுவாங்க, அதுக்கு கட்டுப்பட்டு தான் வாயை மூடிக்கிட்டு இருக்கேன். அதே மாதிரி அவன் இப்படித்தான்னு தெரிஞ்சுதானே வந்த, அவனை பட்டினி போடாமல் அனுசரித்து போகணும். நீ பண்ணுற ஏழரையால் என் புள்ள கல்யாணமே வேண்டாம்ங்கிறான். நல்லது தானே, காலத்துக்கும் வீட்டோட கிடந்து வேலை பார்த்துக்கிட்டு கிடந்துட்டு போகிறா என்று எகத்தாளமாக நர்மதா சொல்ல, அடி நாயே எடுபட்டவளே, உன் வாயால் வச உன் வாயில் வசம்பை வச்சு தேய்க்க என் மகன் உழைச்சி கொட்ட என் மவ வடிச்சு கொட்ட நீயும் உன் புருஷனும் பிள்ளையும் வலியாமல் காலம்பூரம் திங்களாமனு பார்க்குறீங்களோ? இந்த இந்திரவதி இருக்கும் வரைக்கும் அப்படியெல்லாம் விட்டுற மாட்டேன்டி என் பிள்ளைகளை என்ன என் பிள்ளைகளை என்றார். இதெல்லாம் வழக்கமாக நடக்கிறது தான். மதுரையில் உள்ள அந்த பெஸ்ட் ஸ்டார் ஹோட்டல் ரூமில் காலை எழுந்த சிந்தாதேவி காலை கடன்களை முடித்துவிட்டு ஃபோனை எடுத்து தன் பிஏவிற்கு ஃபோன் பண்ண, எடுத்த பிஏ, ராதா ஒரு நிமிஷத்தில் வந்துடுறேன் என்றவள் அவருக்கு பிடித்த மாதிரி டீ ஆர்டர் பண்ணி வாங்கி கொண்டு வந்து கதவை தட்ட திறந்தார். Good morning ma'am. Good morning என்றார். மேம், இன்னைக்கு ப்ரோக்ராமை சே ப்ரோக்ராமில் எதுவும் சேஞ்ச் இருக்கா? No no.
காலையில் அங்கே ஜாதகம் பார்க்க போகணும். நீ உன்னதியை பார்த்துக்க. நேற்று மாதிரி அசால்ட்டாக இருந்து இருந்து தொலைச்சு இருந்துராத. ஆமாம் சொல்லிட்டேன் என்றார். கடவுள் மாதிரி ஒருத்தன் வந்து என் பொண்ணை காப்பாற்றிட்டான். இல்லையேனா என் பொண்ணு இப்போ எனக்கு இல்லை. சாரி மேம் என்றாள் ராதா குற்ற உணர்வுடன். ஓகே, நான் கிளம்புறேன், மேனேஜர் கிட்ட சொல்லிடு என்றவர் உள்ளே போக ராதா வெளியே வந்தாள். நேற்று அந்த ஊருக்கு காலையில் இதே ஹோட்டலில் இருந்துதான் கிளம்பி சென்றார்கள். பெரும்பாலும் ராதா சிந்தாதேவி அவர் மகள் உன்னதி கூடவே தான் இருப்பாள். எனவே அவர்கள் தங்கும் அதே ஹோட்டலில் தான் அவளும் பக்கத்து அறையில் தங்குவாள். அவர்களுடன் ஒரே காரில் தான் செல்வாள். ஆனால் மேனேஜர் பெரும்பாலும் தன் காரில் தான் வருவார். சில சமயம் ராதாவை அந்த காரில் வரச் சொல்லுவார் சிந்தாதேவி. ஏதாவது முக்கியமான விஷயங்கள் பேசுறதா இருந்தா அப்படித்தான். நேற்று கூகுள் மேப்பில் வழி கேட்டு போனதில் அந்த குறுக்கு வழியை காட்ட கார் ஒரு சின்ன தெருவில் வந்தபோது ஆட்கள் கூட்டமாக நின்று வேடிக்கை பார்க்க மேனேஜர் இறங்கி என்ன ஏது என்று விசாரித்தார். அப்போதுதான் அங்கே மாட்டு வண்டி பந்தயம் நடப்பதாகவும், நீங்கள் இங்கே கோவிலுக்கு போக முடியாது, பந்தயம் முடிஞ்சுதான் போகணும், பந்தயம் முடிஞ்சாதான் கோவிலில் பூஜை நடக்கும் என்று அவர்கள் சொன்னதை சிந்தாவிடம் சொன்னதால் ஓகே அப்போ அது முடியட்டும், நாம் கார்லேயே வெயிட் பண்ணலாம் என்று ஏசி காரில் அமர்ந்து விட ராதா ஜன்னல் வழியாக பார்த்ததில் வேகமாக வண்டி ஓட அவளுக்கு அதை பார்க்கும் ஆர்வம். ராதா சென்னை சிட்டியில் வளர்ந்தவள், கேள்விப்பட்டு இருக்கிறாள், நேரில் பார்த்தது இல்லை. எனவே மேடம் நான் கீழே இறங்கிக்கிறேன் என்று அவள் சொல்லும் முன் மாம் நான் வெளியே நிற்கிறேன் என்ற உன்னதி காரை திறந்து கொண்டு இறங்க கூடவே ராதாவும் இறங்கி அவளை பார்த்துக்க என்றார். ஓகே மேடம், நல்லது, நான் அனுமதி கேட்டு இறங்கவும் இவளும் இறங்கி இருந்தா. இல்லைன்னா எனக்குத்தான் திட்டு விழுகும். இப்போ இவளே இறங்கியதால அவளின் கையை கெட்டியா பிடித்து கொண்டு நின்றாள். மேனேஜரின் கார் இவர்கள் காருக்கு பின்னாடி நின்றது. அவர் காரில் இருந்தபடி போன் பார்த்து கொண்டு இருந்தார். மாட்டி வ மாட்டு வண்டி வரும்போது எல்லாரும் கைதட்டி விசிலடித்து ஆரவாரம் செய்ததை பார்த்த உன்னதியும் செய்தாள். ஏன் ராதாவும் செய்தாள். அவர்களுக்கு இதை பார்ப்பது முதல் முறை. எனவே ரொம்ப ஆர்வமாக பார்த்தார்கள். அப்போதுதான் புலிகோன் அடுத்த முறை வருவான், எப்பவும் போல அவன்தான் ஜெயிப்பான் என்று அங்கே இருந்த மக்கள் அவனை பற்றியும் அவன் பத்து வரு பத்து பன்னிரண்டு வருடமாக தொடர்ந்து ஜெயிப்பதை பற்றியும் அவனை பெரிய ஹீரோ மாதிரி அங்கிருந்த இளம் பெண்களும் பொதுமக்களும் சொல்ல, யாரு இந்த புலி என்றாள் உன்னதி. அதுதான் சொல்கிறாங்களே, இந்த பந்தயத்தில் அவர்தான் ஜெயிப்பாராம், பார்க்கலாம். ஆனால் இந்த சின்ன இடத்தில் வண்டி உடனே போயிடுது, நாம முகத்தை கூட பார்க்க முடியாது என்று ராதா சொன்னாள்.
வண்டிகள் போன பிறகு மக்கள் அந்த பக்கம் இந்த பக்கம் என்று போய் வந்து கொண்டு இருந்தார்கள். இளம் வெயில் வேறு அடித்தது அந்த காலை நேரத்தில். அப்போது வேட்டுச் சத்தம் கேட்டதும் மக்கள் ரோட்டின் குறுக்கே போகலை. பந்தயத்தில் வண்டிகள் ஓடி வந்தன. பாத்தியா, சொன்னேன்ல, புலி வண்டுதான் வண்டிதான் வருது என்று சுவற்றின் மேலே ஏறி பார்த்த பையன் சொல்லவும், அப்படியா, யார் அந்த புலியை பார்க்கணுமே என்றாள் ராதா. ம் ஆமா ராது, நானும் பார்க்கணும் என்றாள் உன்னதி. சரியாக வண்டி வந்தபோதுதான் புலியை பார்க்கணும் என்று உன்னதி வண்டி வரும் சத்தம் கேட்டதும் புரியாமல் ரோட்டின் குறுக்கே போய்விட்டாள். கை தட்டுவதற்காக உன்னதி கையை விட்டிருந்ததா உன்னதியின் கையை விட்டிருந்ததால் உன்னதி விருட்டென்று ரோட்டின் குறுக்கே போனதை ராதா அறியவில்லை. அனைவரும் புலியின் வண்டியை பார்த்தவர்கள். முதலில் சில நொடிகள் உன்னதியை யாரும் கவனிக்கலை. அந்த நேரம் உன்னதி விருட்டென்று நடு ரோட்டிற்கு வந்துவிட அப்போதுதான் அனைவரும் கத்த, அப்போதுதான் ராதாவும் உன்னதியை பார்த்தவள் திடுக்கிட்டு போய் உன்னதி என்று கூப்பிட கூப்பிடக்கூட முடியலை. தொண்டை அடைத்து திக்பிரமை பிடித்து போய் நின்றுவிட்டாள். ராதா, மேனேஜர் சிந்தா இருவருமே அவரவர் காரில் போனை பார்த்து கொண்டு இருந்தார்கள். ஏசி கார் கதவு அடைத்து இருந்ததால் சத்தம் பெரிதாக கேட்கலை. ஓரளவு கேட்டபோதும் மாட்டு வண்டி போவதால் மக்கள் என்கரேஜ் பண்றாங்க பண்றாங்க என்றுதான் நினைத்தார்கள். ஆனால் கண்மூடி ஆனால் கண்மூடி திறப்பதற் கண் திறக்கும் நேரத்தில் நடந்ததை ஊ கண்மூடி கண் திறக்கும் நேரத்திற்குள் நடந்ததை உணரக்கூட முடியாமல் நின்றாள் ராதா. அவள் அருகே நின்று இருந்த பெண்கள், ஏமா அது உன் கூட வந்த பொண்ணுதானே என்று சொல்ல அவள் அசையாமல் நின்றதை பார்த்து அவளை உலுக்க அவள் ஆமா ஆமா என்றவள் சற்று தள்ளி நின்ற காரை நோக்கி ஓடிப்போய் கதவை தட்ட அவளின் பதட்டத்தை பார்த்த சிந்தா கதவை திறந்து இறங்கியவர் உன்னதி எங்க என்று கேட்க அவள் பயத்தில் தொண்டை அடைத்து நீர் வரல அப்படியே மயங்கிவிட அங்கே நின்ற பெண்கள் நடந்ததை சொன்னார்கள். பயப்படாதீங்க, எங்க புலிதான் தூக்கிக்கிட்டு போயிருக்கான், உங்க குலசாமி அவன் உருவத்துல வந்து உங்க பொண்ணை காப்பாத்தி இருக்கு என்றார்கள். ஒரு பையன் அவன் எடுத்திருந்த வீடியோவை சிந்தாவிடம் காட்ட பார்த்தவள் உடல் பதறியது. தான் கண்முன் இருந்தும் மகளுக்கு வந்த உயிர் ஆபத்தை பற்றி தெரியாமல் இருந்துட்டேனே என்று பதறி போனார். காரின் அருகே கூட்டமாக இருந்ததை பார்த்த நொடி மேனேஜர் ஓடி வர அவருக்கும் செய்தி சொல்லப்பட்டது. கேட்டவர் அதிர்ந்து போனார். இது மட்டும் முதலாளிக்கு தெரிந்தால் என்ன ஆகும்? நல்ல வேளை பாப்பாவுக்கு ஒன்றும் ஆகலை. தம்பி, அந்த வீடியோவை எனக்கு அனுப்பு என்று கேட்டு வாங்கியவர் வாங்க மேடம் போகலாம் என்றபோது ராதா மயங்கிட்டா. அதோ தண்ணியை தெளித்து எழுப்புறாங்க, அவளும் எழுந்து வரட்டும், பயந்துட்டா. குட்டிமா பத்தி பயம் இல்லைன்னு சொல்றாங்க, ஆனாலும் நீங்க விசாரிங்க என்றார் சிந்தா. சுற்றி நின்றவர்கள் தண்ணி தெளிக்க கண் விழித்தவள் கண்டது சிந்தாவின் முகத்தை தான். மேம் ப்ளீஸ் என்று தொடங்க கை நீட்டி தடுத்தவர் கிளம்பு சீக்கிரம் என்றார். அவளும் ஓடி வந்து காரில் ஏற காரை எடுத்துக்கொண்டு மெயின் ரோட்டில் கொஞ்ச தூரம்தான் போயிருப்பார்கள். மக்கள் கூட்டம் இப்போது புலியோடு போன பொண்ணு யாரு எவருன்னு தெரியணும் என்று போட்டி போட்டு கோவில் திடலுக்கு போக இவர்களால் அவ்வளவு பெரிய காரை நகர்த்தக்கூட முடியலை. மேனேஜர் இந்த ஊர் மருமகன் மிதுனுக்கு அழைத்து நடந்ததை சொன்னார். ஓ காட், பரவாயில்லை, அவன் எங்க வீட்டு வேலைக்காரன் தான், அந்த வண்டி எங்கே அது அந்த வண்டி எங்களோடது தான் என்று பெருமை பேசிவிட்டு, என் மச்சாங்கிட்ட சொல்லி மேடமை பார்த்துக்க சொல்கிறேன், நீங்கள் பெரிய மேடமை பார்த்துக்குங்க என்றான். சிந்தாவிடம் சொன்னதும் சற்று நிம்மதி. அடுத்து நாம் காரில் உள்ளே போக முடியாது, டூ வீலர் போகுது என்று சொல்ல மிதுனிடம் சொன்னதும் தன் தன் சின்ன மச்சானுக்கு ஃபோன் பண்ணி உங்கள் வண்டியில் போய் பெரிய மேடத்தை கூட்டிகிட்டு வாங்க என்றான். அவங்க வீட்டு மாப்பிள்ளை சொன்ன பிறகு சும்மா இருப்பார்களா? உடனே வண்டியில் போய் வண்டியில் போய் சிந்தாதேவியை கூட்டி வந்தார்கள். ஓரளவு கூட்டம் குறைந்ததும் காசிவேல் வீட்டுக்கு வந்த கார் உடனே போகணும் என்று சொல்லி ஒரு வழியாக மேனேஜர் காரை கொண்டு வந்து நிறுத்தவும் சிந்தாதேவி மகளை ஏற்றிக்கொண்டு காரில் கிளம்பினார். காசிவேல் வீட்டிற்கு சென்றதும் மிதுனின் மனைவி காசிவேலின் மகள் ஓடி வந்து வரவேற்றாள். சாரி மேடம், நீங்கள் சாமி கும்பிட வரதா தானே சொன்னீங்க. இன்னைக்கு காலையில் பூஜை கிடையாது, பந்தயம் முடிஞ்சாதான் பூஜை நடக்கும், அதுதான் பதினோரு மணிக்கு வர சொல்லி சொன்னேனே என்றாள். சாரி, என் காதுல ஒன்பது மணின்னு கேட்டது என்று மேனேஜர் சொல்ல அவரை முறைத்தார் சிந்தா. குடிக்க மேடமுக்கு என்ன கொடுக்க என்று மிருதுளா கேட்க, இந்த நேரம் எதுவும் வேண்டாம், கிராமம் தானே, இளநீர் கொடுங்க என்றார் மேனேஜர். அடுத்த அரை மணி நேரத்தில் அவங்க தோட்டத்து இளநீர் கொண்டு வரப்பட்டு வெட்டி கொடுக்கப்பட்டது. உன்னதிக்கு டம்ளரில் கொடுத்தார்கள். அவள் வாங்கி குடித்தாள். கொஞ்ச நேரம் ரெஸ்ட் எடுங்க மேடம், பந்தயம் இன்னும் முடியலை, முடிஞ்ச பிறகு நாம் கோவிலுக்கு போகலாம் என்று புது மெத்தை விரிப்பு எல்லாம் போட்ட அறையில் அறையை காட்ட வேறு வழியின்றி சிந்தா மகளுடன் சென்று தங்கினார். பொதுவா இந்த மூன்று வருடமாக மகளுடன் இப்படி கோவில் குளம் சுற்றுவதால் அவள் இந்த மாதிரி சாதாரண வீட்டில் கூட தங்குவார். உன்னதிக்கு எந்த இடத்தில் எப்படி இருக்கணும் என்று சொல்லி கொடுத்தா புரிஞ்சுக்குவா. என்ன எதையும் நாலஞ்சு தடவைக்கு மேலே சொல்லணும், பட்டுன்னு சொன்னதும் புரிஞ்சுக்க முடியாது. அதனால தான் அவளுக்கு இத்தனை பாதுகாப்பு. மேனேஜர் வெளியே காசிவேல் குடும்பத்தாரிடம் பேசிக்கொண்டு இருந்தார். அவர்கள் மேனேஜரை அதிகம் மதிக்கலை. காரணம் வேலைக்காரன் தானே என்று. ஐம்பது வயது மேனேஜருக்கு அவர்கள் மனநிலை புரிந்தது. அவர்கள் மாப்பிள்ளையும் என்னைப் போல வேலைக்காரன்தான். என்ன ஒன்று, சம்பளம்தான் வித்தியாசம். அவர் அனுபவஸ்தர். இந்த குடும்பத்தார் காத இந்த குடும்பத்தார் காசுக்குத்தான் மதிப்பு கொடுக்கிறார்கள் என்று புரிந்து கொண்டார். பிறகு இரண்டு மணி நேரத்திற்கு பிறகு ஃப்ரெஷ்ஷாகி அவர்கள் கோவிலுக்கு கிளம்பி சென்றார்கள். கோவிலில் வெள்ளை வேட்டியும் சட்டையும் கம்பீரமுமாக வந்து நின்ற புலிக்கோனை பார்த்ததும் மேனேஜருக்கு மதிப்பு வந்தது. ஏனோ சிந்தாதேவி புலிக்கோனைத்தான் பார்த்தபடி இருந்தார். முதலாளி அம்மாவின் பார்வையை வைத்தே கண்டுகொண்ட மேனேஜர் அங்கே கோவிலில் இருந்தவர்களிடம் அவனை பற்றி விசாரித்தார்.